ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். உத்தரப்பிரதேச அரசு, உத்தரப்பிரதேச யோகி ஆதித்யநாத் ஆளுகின்ற பாஜக அரசு சுமார் இருபத்தி ஏழாயிரம் அரசு பள்ளிகளை மூடவிருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கிறது. அதற்கு முதல் கட்டமாக முதல்ல ஐந்தாயிரம் அரசு பள்ளிகளை மூடவிருப்பதாக தகவல் வெளியாகி உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் வெடிச்சிட்டு இருக்கு. கடந்த ஒரு வார காலமாகவே ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பெற்றோர்கள், மாணவர்கள்னு பலதரப்பட்ட பிரிவினர்களும் அங்க போராட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி சார், ஒரு வாரமா அங்க பிரச்சனை நடக்குதே, இன்னைக்கு அந்த விஷயத்த பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். இன்னைக்கு அதை பற்றி பேசுவதற்கு மிகச் சரியான நாள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன நாள்? தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சி நாள். இந்த கல்வி வளர்ச்சி நாளை நம்ம எதுக்காக கொண்டாடுறோம் தெரியுமா? பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைக்கு. அதனால இன்னைக்கு நம்ம கல்வி வளர்ச்சி நாளை கொண்டாடுறோம். யார் சார் இந்த காமராசர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். யாராலும் மறக்க முடியாத மறைக்க முடியாத ஒரு மாபெரும் தலைவர். இந்த தலைவர் என்ன பண்ணாருன்னு தெரியும்னா, ராஜாஜி குலக்கல்வி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை மூடி விடுகிறார். அவரை அந்த பதவியிலிருந்து விலக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ராஜாஜி மூடிய அரசு பள்ளிகளை திறந்ததோடு மட்டுமல்லாமல் அதற்கு இன்னும் கூடுதலாக பல பள்ளிக்கூடங்களை திறந்து கல்வியை எல்லா பக்கமும் பரவலாக செய்தவர். குறிப்பாக ஆரம்ப கல்வியை. சார், பள்ளிக்கூடம் திறந்தாச்சு, பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வாங்க படிக்க வாங்கன்னு எல்லாரும் போய் கூப்பிடுறாங்க. ஆனா யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அப்போ ஒரு என்னடா இது என்ரோல்மெண்ட் ஆகவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை பிச்சுட்டு இருக்கும்போது காமராஜர் அவர்கள் ஒரு ஊருக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்காப்ல. மாடு மேய்ச்சிட்டு இருந்த அந்த பையன் கிட்ட போய், ஏப்பா நீ மாடு மேய்ச்சிட்டு இருக்க, பள்ளிக்கூடத்துக்கு போகலையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கவும் அந்த பையன் திரும்பி அதுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு போனா நீ வந்து எனக்கு சாப்பாடு போடுவியான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த பையனுக்கு தெரியல இவர் தான் காமராஜர் அப்படின்னு. ஓ, அப்ப சாப்பாடு போட்டா நீ பள்ளிக்கூடத்துக்கு போவியான்னு கேட்கிறாரு. போவேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னதை வச்சுதான் அன்றைக்கு நிதித்துறை செயலாளராக இருந்த நேத்து சுந்தரவடிவேலை கூப்பிட்டு இதுக்கான ஒரு திட்ட வரைவை ஏற்படுத்த சொல்லி மதிய உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கல்வி புரட்சியை நடத்தி காட்டியவர் தான் பெருந்தலைவர் காமராசர். பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கல்வியை பெருகச் செய்ய வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய திட்டங்களை உருவாக்கியவர்கள் தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனா, ஏன் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல இந்த ஐயாயிரம் பள்ளிக்கூடங்களை முக முதல் தவணையாக மூடுகிறார்கள், இருபத்தி ஏழாயிரம் பள்ளிகளை மூட திட்டமிட்டிருக்கிறார்கள், பள்ளிகளை இணைக்க திட்டமிட்டிருக்கிறார்கள், ஏன் ஆசிரியர்களை வந்து மற்ற பள்ளிகளுக்கெல்லாம் பிரித்து போட இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த இதை பார்க்கும்போது அவங்க என்ன காரணத்தை சொல்றாங்க அப்படின்னா, நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்றாங்க.
சார், நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது எந்த மாநிலத்திற்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா எல்லா மாநிலத்திற்கும் நிதி பற்றாக்குறை இருக்கிறது. தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களுக்கும் நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் எதற்காக ஒரு அரசு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குது அப்படிங்கிறத நீங்க நல்லா கவனமா பார்க்கணும். தமிழ்நாட்டுல இந்த கல்வி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்திற்காக தமிழ்நாடு செய்யக்கூடிய மிகப்பெரிய மெனக்கடல் இருக்கு இல்லையா, மிகப்பெரிய ஒரு முதலீடு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பெருசு. ஏன் அப்படின்னா இந்தியாவிலேயே பெரிய பட்ஜெட் அப்படின்னு சொல்லி எதை சொல்லுவாங்க அப்படின்னா ரயில்வே பட்ஜெட்டை சொல்லுவாங்க, ராணுவ பட்ஜெட்டை சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு பெரிய பட்ஜெட்டாக இந்திய ஒன்றிய அரசு பட்ஜெட்டுகளை அறிவிக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்ஜெட்லேயே மிகப்பெரிய பட்ஜெட் எதுன்னு கேட்டீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறைக்காக செலவு செய்யக்கூடிய பணம் தான். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில தான் அரசு பள்ளிகள் அதிகம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்காக கொடுக்கக்கூடிய ஊதியமானது, அதே போல பள்ளி குழந்தைகளுக்காக செலவிடப்படக்கூடிய செலவினங்கள், அது எந்த விதத்திலையா இருக்கட்டும், இலவச கல்வி கொடுக்கிறது, பாடப்புத்தகங்களை இலவசமாக தருகிறது, சீருடை தருவது, அதே போல காலை உணவு திட்டம், சத்துணவு திட்டம்னு இப்படி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் சைக்கிள் தர்றது, பஸ் பாஸ் தர்றது, மடிக்கணினி தர்றது, இப்படி எண்ணற்ற திட்டங்களை பள்ளி குழந்தைகளுக்காக தருகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். அந்த வரிசையில தான் இன்னைக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் மாணவன் திட்டம், இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இப்போ இங்கேயும் நிதி பற்றாக்குறை இருக்கு, இங்கேயும் நிதி பற்றாக்குறை இருக்கு. இந்த அரசுகள் எதற்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறத நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா தமிழ்நாடு ஏன் வந்து இவ்வளவு செலவு செய்து மாணவர்கள் கல்வி பயில்வது இவ்வளவு அக்கறை காட்டுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, தமிழ்நாடு மாணவர்களுடைய கல்வியை அதிகரிக்க செய்வது என்பது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கிறது, ஒரு முதலீடாக பார்க்கிறது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா படித்த வேலைக்கு ஒரு ஒயிட் காலர் ஜாபுக்கு போவாங்க, இன்ஜினியர் ஆவாங்க, வக்கீல் ஆவாங்க, கலெக்டர் ஆவாங்க, டாக்டர் ஆவாங்க, இப்படி பல்வேறு பெரிய துறைகளுக்கு அவர்கள் மிக முக்கியமான இடங்களுக்கு செல்லுகிற போது ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாட்டினுடைய நிலை என்பது உயரும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்பது அபரிமிதமாக இருக்கும். இங்கிருந்து பல பேர் பல நாடுகளுக்கும் பல ஊர்களுக்கும் போவாங்க. ஆக மொத்தத்துல இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷத்துல தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கல்வியில் புரட்சி செய்த ஒரு மாநிலமாக இருக்கும். ஏற்கனவே தமிழ்நாடு தான் கல்வியில மிகப்பெரிய புரட்சி செய்த மாநிலம். ஏன்னா இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில மிகப்பெரிய ஒரு குறியீடை வைத்திருக்கக்கூடிய அளவு ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி ஐம்பதுல தான் ஐம்பது சதவீதத்தை நாங்கள் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல எட்டுவோம்னு சொல்லி சொன்னா தமிழ்நாடு இப்போதே ஐம்பத்தி நான்கு சதவீதத்தை எட்டி இருக்கிறது. அவ்வளவு பெரிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. கல்வியில் இடைநிற்றலை குறைத்த மாநிலமாக தமிழ்நாடு அதிகமாக இருக்கிறது. எட்டாம் வகுப்பு வரைக்கும் இடைநிற்றலை மிக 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 குறைத்திருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாடு குறைத்திருக்கிறது. இப்படி பல்வேறு தளங்களில் தமிழ்நாடு ஒரு முன்னத்தியராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா இதே ஒன்றிய பாசிச பாஜக அரசோ இல்ல உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசோ எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எங்கு பார்த்தாலும் மத கலவரங்கள், மத சண்டைகள், புல்டோசரை விட்டு வீடுகளை நாசமாக்குவது, தங்களுக்கு எதிராக யாராவது பேசினார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக தங்களுடைய வன்மங்களை திசை திருப்புவது என்கிற வேலையை தான் அங்க இருக்கக்கூடிய அரசுகள் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அவர்களுடைய நோக்கம், இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ரொம்ப கூர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்களுடைய சிந்தனை எல்லாம் கல்விக்கெல்லாம் அவங்க பெருசா வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதாகவே தெரியல. கல்வியை ஒரு பெரிய பொருட்டாகவே அவர்கள் மதிக்கவில்லை. அதற்கு மாறாக பல்வேறு விடயங்கள்ல அவர்களுடைய கவனத்தை அவர்கள் திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை மாணவர்கள் படிச்சு எங்க அவங்கள வந்து திருப்பி கேள்வி கேட்டு நீ இவ்வளவு நாளா வந்து எங்களை வந்து முட்டாள்தனமாக எங்களை வழிநடத்திட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி அவர்கள் திருப்பி கேள்வி கேட்டு விடுவார்கள் என்கின்ற அச்சமும் பயமும் அவர்களுக்கு ஆழமாக இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை எப்படியாவது உடைத்தெறிய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய சித்தாந்தமே. பிள்ளைகள் படிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய நோக்கம். ஆக ஆர் எஸ் எஸ் அந்த சித்தாந்தத்தை தொடர்ச்சியாக அவர்கள் செயல்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அது வடநாடுகளில் பரவலாக நடைபெறுகிறது. தமிழ்நாட்டிலும் அது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த என்இபி மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து அவர்கள் திணிக்கணும் அப்படின்னு ரொம்ப பிரயத்தனப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அவர்கள் போடுகிற திட்டம் எல்லாம் தவிடுபடியாகி கொண்டிருக்கிறது. காரணம், இங்கு ஆளக்கூடிய அரசு என்பது திராவிட மாடல் அரசு என்கின்ற ஒரு மிகச்சிறந்த அரசு. இதனால் தான் தமிழ்நாடு எப்போதும் இந்த வடக்கர்களிடமிருந்து தனித்து நிற்கிறது, துணிச்சலாக நிற்கிறது என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் அதைத்தான் இந்த மிக முக்கியமாக இந்த கல்வி வளர்ச்சி நாள்ல நம்ம பேசிட்டு இன்னமும் கல்வித்துறைக்காக இந்த மாநிலம் செய்யவிருக்கிற பல்வேறு திட்டங்களையும் பல்வேறு செயல்பாடுகளையும் நாம் உடனிருந்து ஆதரிப்போம் என்று சொல்லிக்கொண்டு பெருந்தலைவர் காமராசர் அவர்களுடைய புகழ் ஓங்குக என்று இந்த இடத்தில் நாம் அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டு இந்த நிகழ்வை முடிவு செய்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.